அதாவது நம்மளாம் பிஸ்னஸ் தொடங்கணும்னு சொல்லும்போது நம்மளுக்கு வந்து என்கரேஜ் பண்ண எத்தனை பேர் இருப்பாங்க சொல்லுங்க? ஆனால் எனக்கு யாருமே இல்லை, என்கரேஜ் பண்ணுறதுக்குன்னு யாருமே இல்லை, எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கும் யாரும் இல்லை. ஆனால் இந்த டைலாக்லாம் பேசலாம், எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல, நான் வந்து முன்னேறி வந்துட்டேன் அப்படின்னு. ஆனால் கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தருடைய சப்போர்ட் வந்து நம்மளுக்கு இருக்குங்க, இல்லாமல் இருக்காது. எதுவுமே நம்மளால் முயற்சி பண்ணி நம்ம ஒருத்தருமே வந்து மேலே வர முடியாது. நம்மளுக்கு சைடில் சப்போர்ட்டாக இருக்கிறவங்க சோஷியல் மீடியாவில் டெவலப் ஆகி வர்றாங்க, பெரிய லெவல் போகிறாங்கன்னா கண்டிப்பாக அந்த லீட்ஸு ஜென்ரேட் பண்ணுறதுக்குன்னு இல்லை அந்த ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்குன்னு அந்த க்ரியேட்டிவிட்டி யோசிக்கிறதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க. ஸோ அது மூலிமா நம்மளோட ஒர்க் வந்து ஸ்ட்ராங்காக மேலே வந்து போயிட்டுருக்கும். நான் இந்த நைட் வேர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு சொல்லும்போது யாருமே எனக்கு பாசிட்டிவாக பேசவும் இல்லை. இது எங்கத்த போய் விற்க போகுது, யார் வாங்க போகிறாங்க, இது தேவையில்லாமல் நீ காசை போடுற அப்படின்னு சொன்னாங்க. அதே சமயம் என்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ரூபா கூட கையில் இல்லை. நம்ப முடியுதுங்களா? முடியாது. ஏன்னா நீங்கள் சோஷியல் மீடியாவில் பார்க்குற விஷயங்கள் வேற, இதுக்கு மேலே ரியல் லைஃப்பில் இருக்கிறது நிறையா பேரோட லைஃப்பில் வந்து ரியலாகவே நடக்கிறதுங்கிறது வேற. நம்மளுக்கு எவ்வளவு வருமானம் வந்தாலும் பத்தாது. அதே தான் நான் எவ்வளோ வந்து மேக்கப்பில் போய் நான் சம்பாதிச்சாலும் எனக்கு அது என்னமோ கையில் தங்கறது இல்லை, கரெக்டாக போயிடுது. அனாவசிய செலவுன்னு கூட எதுவுமே இல்லை. ஒரு நல்ல ட்ரெஸ்ஸஸ் கூட நாங்கள் வந்து எடுத்துக்கிறது இல்லை. எங்களுக்கு எங்களுடைய கடன், எங்களுடைய வீடு, இதை பார்க்கறதுக்கு வந்து கரெக்டாக போயிடுது. அப்படி இருக்கும்போது கையில் ஒரு ரூபாய் இல்லை. நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோலேயே சொல்லியிருப்பேன், ஒருத்தவங்க என்னை நம்பி கடன் தரேன்னு சொன்னாங்க. நீ சேல்ஸ் பண்ணிட்டு எனக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுத்தா போதும்பா, வட்டி கூட வேண்டான்னு சொன்னாங்க. ரொம்ப நம்பிக்கையாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நான் வாங்குறது வாங்கிட்டேன், போய் மெட்டீரியலும் எடுத்துட்டு வந்துட்டேன். ஒரு வேகத்தில் எடுத்துட்டு வந்துட்டோம். விற்குமா விற்குமா விற்குமான்னு இந்த ஒரு 15 நாளாக பார்த்தீங்க அப்படின்னா நான் ரொம்ப அப்படியே டென்ஷனு ப்ரெஷரும் ஆயிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு இருந்தேன். எனக்கு 2-3 யோசனை தோணுச்சு. சரி, ஸ்டிச் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம், மெட்டீரியலாகவும் சேல்ஸ் பண்ணலாம், எப்படியோ ஒரு வகையிலையாவது சேல்ஸ் பண்ணிடுவோம்ல அப்படின்னு. ஏன்னா எனக்கு சுற்றிலும் சொன்னது எல்லாமே நெகட்டிவாகவே, இது எங்கே வந்து நல்லா வரப்போகுது, நீ ஏன் சும்மா இருக்க மாட்டாம இந்த வேலையை பார்க்குற அப்படி இப்படின்னு எனக்கு அது கேட்டு எனக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே ஒரு பெரிய பயம். நான் vetrilai deepam போட்டப்ப கனவுல வந்து நீ ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிற, அதை 11ஆம் தேதிக்கு மேலே பண்ணுன்னு சொல்லி கடவுள் ஒரு அருள்வாக்கு சொன்ன மாதிரி எனக்கு வந்து ஒரு கனவுங்க. அந்த 11ஆம் தேதிக்கு மேலே தான் நான் போய் மெட்டீரியல் எடுத்துட்டு வந்தேன். கிட்டத்தட்ட 1 வீக் வந்து நான் இது காசு கடன் வாங்கிட்டோம், எடுத்துட்டோம். ஆனால் இதை கரெக்டாக கொண்டு போயிடுவோமா கொண்டு போயிடுவோமா கொண்டு போயிடுவோமானே ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா என்னால் வேலையே செய்ய முடியல. அவ்வளோ ஒரு பயம் மனசுக்குள்ள. ஏன்னா எல்லாருமே நெகட்டிவாக பேசுகிறாங்க பேசுகிறாங்க பேசுகிறாங்க. யாருக்குமே அப்படி தானே, ஒருத்தர் கூட நீ பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிற ஆள் இல்லை.
சரி, ஒரு குருட்டு நம்பிக்கையில் நான் வந்து ஸ்டிச் பண்ணேன், அதை போட்டேன், நான் வந்து போஸ்ட் பண்ணேன். எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்டர்ஸ் வருது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ ரொம்ப என்ன சொல்கிறது, வீடியோஸே பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக போட முடியாது. ஏன்னா எனக்கு கொடுக்குற ஆர்டரை வந்து நான் சீக்கிரமாக டெலிவரி கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக நம்ம கொடுக்கணும் அப்படின்னு. ஆனால் எனக்கு வந்து இங்கே எனக்கு டைரக்ட் கஸ்டமராக கூட வந்து கால் பண்ணி கேட்டுட்டு இன்ஸ்டாவில் பார்த்துட்டு வந்து அளவு கொடுத்துட்டு போய் அவங்க வந்து ஸ்டிச் பண்ணதை எடுத்தும் பார்த்துட்டு அதுவும் என்ன சொல்கிறது, இது ஒரு பெரிய ஹாப்பியாக இருக்குது. இப்போது இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நான் போட்ட முதல் எடுத்தாச்சு. அதாவது எனக்கு கடன் நம்பி கொடுத்தாங்க இல்லையா, அவங்க காசு நான் எடுத்துட்டேன். அந்த இனி வந்து என்னுடைய லாபம் வந்து நிற்கிது. ஸோ இந்த காசு அவங்களுக்கு கொடுத்துட்டு அந்த லாபம் வரக்கூடிய அமௌண்ட்டில் போய் இன்னும் கொஞ்சம் பீசஸ் எடுத்துகிட்டு வந்து நம்மளோட கலெக்ஷன்ஸ் போடலாம் அப்படின்னு என்னோடய பிஸ்னஸ் மெதுவாக நான் டெவலப் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டு செய்யணும்னு நினச்சிங்கன்னா எடுத்ததையுமே நம்மளுக்கு பெரிய லெவல் வரணும்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு நாள் ரீச் ஆகும். ஆனால் முயற்சியை கைவிட்டுறாதீங்க, பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. நானும் அப்படி தான் பண்ணிகிட்டே இருக்கேன். ஒவ்வொரு விஷயத்துலையும் இப்போ சக்ஸஸ் ஆகிட்டுருக்கு. இப்போ கரண்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா மேக்கப் கிளாஸும் வந்து எனக்கு கேட்டுட்ருக்காங்க, சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் கேட்குறாங்க. ஸோ எனக்கு இப்போ ஸ்டிச்சிங்கும் போயிட்டுருக்குது. ஸோ எனக்கு வருதோ வரலையோ, பட் எனக்கு ஒரு என்கொயரி வர்றது எனக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது. பட் எனக்கு இந்த மெட்டீரியல் சேல்ஸ் வந்து கண்டிப்பாக இது இன்னும் மேல் மேலும் கொண்டு போய் ஒரு பிராண்டாக நம்ம வந்து நீட்டாக வந்து நிற்கணும் அப்படின்றது வந்து ஒரு ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக அதுக்கான முயற்சியும் நான் எடுத்துகிட்டே இருப்பேன். ஸோ 9 வாரம் வெற்றிலை தீபம் போட்டதுனால எனக்கு ஒரு புதிய உதயம் கிடச்சி எனக்கு தெரிஞ்ச தொழிலை இன்னும் மேன்மேலும் நான் கொண்டு போயிட்டுருக்கேன். அதுக்கான அருள் வந்து எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து கடவுள் ஒருத்தரை நம்புங்க, உங்கள் உழைப்பை நம்புங்க, கண்டிப்பாக எங்கே இருந்தாவது வருவாங்க. எனக்கு சென்னையிலேருந்து வந்துச்சு ஆர்டர், நான் நினைக்கல வரும்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நல்லது நடக்கும்.